அனைவருக்கும் வணக்கம். Krishoba Academy வந்து நான் உங்க ராஜுங்க. ஓகே, 12th புக்கில் பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் இருந்து பொருள் தருக அப்படின்ட்டு ஒரு 12 சொற்கள் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒவ்வொரு சொற்களுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, உவா அப்படின்னா அமாவாசை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? உவானா அமாவாசை, உவானா அமாவாசை. ஓகே. அரசு உவா அப்படின்னா பட்டத்து யானை அப்படின்னு தான் அர்த்தம். சரிங்களா? அரசு உவா அப்படின்னா பட்டத்து யானை அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்தது உரன் அப்படின்னா வலிமை அப்படின்னு அர்த்தம். உரன்னா வலிமை, ஸ்ட்ரென்த் சொல்றோம்ல, அந்த வலிமை. மழு அப்படின்னா கோடரி. கோடாரி நம்ம பேச்சு வழக்கில் சொல்றோம், எழுத்து வழக்கம் எழுதும்போது கோடரி அப்படின்னு தான் எழுதணும். சரிங்களா? அடுத்தது ஞமலி அப்படின்னா நாயின்னு அர்த்தம். ஞமலி அப்படின்னா நாய். அடுத்தது பாருங்க, பகடு. பகடுக்கு வந்து உண்டான சரியான சொல் பார்த்தீங்கன்னா எருது. எருமை சொல்றோம்ல, எருது. அடுத்த சொல் இளிவரல் அப்படின்னா சிறுமை அப்படின்னு அர்த்தம். இளிவரல் அப்படின்னா சிறுமை. அடுத்தது மதர் கயல். இந்த இடத்துல கயல் அப்படின்னா மீனுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? மதர் கயல் அப்படின்னா அழகிய மீன் அப்படின்னு அர்த்தம். மதர் கயல் அப்படின்னா அழகிய மீன். இதே கயன் முள் அப்படின்னு ஒரு சொல் கொடுத்திருந்தாங்கன்னா அது என்ன வரும்? மீனோட முள் அப்படின்னு அர்த்தம். கயன் முள் அப்படின்ட்டு. ஓகேங்களா? இதே கயன் முள்ள பிரிச்சோம்னா கயல் கூட்டல் முள் அப்படின்னு தான் வரணும். இல்லு வரும், நகரம் லகரம் ஆயிரும். ஓகேங்களா? அடுத்தது பிண்டம் அப்படின்னா வரி. பிண்டம்னா வரி. சுரும்பு அப்படின்னா வண்டு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அர்த்தம். சுரும்பு அப்படின்னா வண்டு. ஓகே, அடுத்தது உததினா என்ன, வாரிதினா என்ன அப்படின்னா உததினாலும் கடல் தான், வாரிதி அப்படின்னாலும் கடல் தான், மகோததி அப்படின்னாலும் கடல் தான். சொல்லப்போனா கடைசியா ததி அப்படின்னு வரும். சரிங்களா? உததி, வாரிதி, மகோததி இது எல்லாத்துக்கும் கடல் அப்படிங்கிறதான் மீனிங்க. சரிங்களா? அடுத்தது சாவம். சாவம் அப்படின்னா வில்லுன்னு அர்த்தம். சரிங்களா? அம்புக்கு உண்டான வில்லு. ஓகேங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இத்துடன் Krishoba Academyல இருந்து நான் உங்கள் ராஜு. Thank you.